என் நண்பர்து கூட்டல் செல்லருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுக்கு சிக்கு டுக்கு சிக்கு BIGGBOSS. பிக் பாஸில் என்னென்ன நிகழ்ச்சியங்கள் நடந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதாவது நான் முதல்ல இருந்து சொல்லாமல் சுவாரஸ்யமான பகுதிகளை முதல் அலசிட்டு பிறகு மற்ற பகுதிகளை அலசல அலசலாம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்க்க போனால் நந்தினி ஓவர் ஆக்ஷன். நந்தினி பொதுவாகவே ஓவர் ஆக்ஷன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மு முதல்ல நான் அப்படிங்கிற அந்த டாஸ்கில் இருந்து வருவோம். நான் அப்படிங்கிற தன்னை பற்றி பேசுகிறப்பையாக இருக்கட்டும், எல்லா எல்லாத்துக்கும் ஒரு அந்த கேமரா தன்னை பார்க்குது அப்படிங்கிற ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு அவங்க செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த படத்தை போன்ற நடிப்பு எல்லாத்தையும் ஏசுகிறாங்க. எல்லாத்தையும் ஏசிக்கிட்டு இருக்கப்ப எல்லாத்தையும் ஏசுகிறப்ப அதில் கூட நடிப்பு படத்தில் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. என்ன என்னடா அது ட்ராமாவா, இது என்ன என்ன எதுவும் நடிக்குதுன்னு சொல்லிட்டாங்களா, டாஸ்க்கை மாற்றி வச்சுட்டாங்களா, உண்மையாலுமே நந்தினி ஏசுகிறாங்களா இல்லாட்டி நடிக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவ்வளவும் நடிப்புன்னு தான் எனக்கு தெரிஞ்சது. அது பத்தாதுன்னு கடைசியாக சொல்லிட்டு போகிறாங்க கலையரசனை பார்த்து, கலையரசா உனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை நான் உணர்ந்துக்கிட்டேன், அப்படி இப்படிங்கிறாங்க. என்னடா இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இன்னும் அவனை கும்பிடுவாங்க. இப்போ டிவி ஷோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், உண்மையிலும் உன்ட்ட ஒரு சக்தி இருக்குது போல இருக்குது அப்படின்ட்டு அவனுக்கான பக்தர்கள் அடியார்கள் கூடிடுவாங்க. ஏன் இந்த தேவையில்லாத வேலை? முதல்ல கலையரசன் அவன் வந்து ஜெயிலுக்கு ஏழு தடவை போயிட்டு வந்திருக்கேன்னு சொன்னது பொய், அது எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அகோரிங்கிறான் தன்னை, ஆனால் டைம்லாம் போட்டுக்கிறான், பெண்களோட கூத்தடிக்கிறான். அதெல்லாம் ஒரு அகோரி பண்ணுற வேலை இல்லை. அகோரிங்கிறவர் எப்படி இருப்பாங்க? ஐயருக்கும் பார்க்க மேலே, ஃபாதர் ஐயர் எல்லாத்துக்கும் பார்க்க மேலானவர்கள் தான் அகோரிகள். அவங்க பெண்களை சற்றும் கூட நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு தெய்வீக பண்பு மிக்கவர்கள் அகோரிகள். தன்னையே கடவுள் அப்படின்னு சொல்கிறவங்க. அந்த பேரை வச்சுக்கிட்டு, அகோரிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு, புனை பேரை வச்சுக்கிட்டு பெண்களோட அடிக்கிற லூட்டி இருக்கே, அப்பப்பா கலையரசா இது உனக்கு தேவையில்லாத வேலை. அதில் வேற பிக் பாஸுக்கு வேற வந்திருக்க. பிக் பாஸுக்கு எந்த அகோரியாவது எந்த மத போதகராவது வந்து பார்த்துருக்கோமா நாங்கள்? ஆனால் அவர் அகோரி கூப்பிட்டு வந்து இப்போ ஃபுல் ஷேவ் பண்ணிவிட்டு முடியையும் வெட்டிட்டு என்ன கூத்தி இது, எங்கே போணுச்சு அந்த அகோரி வேஷம்? இப்பயும் அகோரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் தன்னை. தான் பார்க்காத பதவிகள் இல்லைன்னு சொல்கிறான். தான் பார்க்காத பதவிகள் இல்லை, அந்த பதவிகள்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறான். இதை பார்த்து சமூகம் கெட்டு போயிடக்கூடாது. அப்புறம் ஒரு தலைவர் போஸ்ட்டுக்கான, அதாவது தலைவர் போஸ்ட்டுன்னு நாங்கள் சொல்லக்கூடாது, தலை போஸ்ட் அப்படின்னு சொல்லணும். தலை போஸ்ட்டுக்கான ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் துஷார் வின் பண்ணிடுறாரு. துஷார் வின் பண்ணோடனே, அதாவது துஷாரை உண்மையில் பாராட்டி ஆகணும். ஏன்னு சொன்னால் வாயை கட்டி போட்டு யாரோடையும் கதைக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. முகமூடியை போட்டிருக்கிறத விட அவர் சொன்னது பெரிய ஒரு விஷயம்தான். முகமுடியை கூட அவ்வளோ எடுத்துக்க இயலாது அப்படின்னு சொல்ல இயலாது. முகமுடி போடுறதே பெரிய ஒரு டாஸ்க் தான். அதை தவிர துஷார் பண்ணது ஒரு பெரிய ஒரு டாஸ்க் தான். ஆனாலும் இங்கே நடந்தது ஆதிரையை, அதாவது ஆதிரை பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இல்லை, யாருமே இல்லை. ஆதிரை பக்கம் சப்போர்ட் பண்ணது வினோத் மட்டும்தான். மற்றபடி யாருமே சப்போர்ட் பண்ணல. ஆதிரைக்கான எதிரிகள் தான் கூட அவனை பார்க்க எழுது. இப்படி போனால் ஆதிரை வந்து கப்பா ஜெயிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அதாவது யாருக்கு யார் ரொம்ப மிதிக்கிறாங்களோ அவங்க தான் மேலே வருவாங்க பிக் பாஸை பொறுத்தளவில். அந்த வகையில் பார்க்க போனால் ஆதிரை பக்கமே எல்லா அம்புகளும் செயற்படுறதுனால ஆதிரை தான் வின்னராக வர சான்ஸ் இருக்குது. இன்னும் நூறு நாள் இருக்குது, பார்க்கலாம். அவங்க தான் வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் யார் வருவா அப்படிங்கிறத கொமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. அங்கே ஒருத்தன் நடிப்பு அரக்கன் அப்படின்னு ஆடுறான், இங்கே ஒருத்தன் காம அரக்கனாக இருக்கான் கலையரசன். அதுக்கு நந்தினின்னு துணை போகிறாங்க. அதை நந்தினி மட்டும் இல்லை, பார்வதியும் கூட துணை போகிறாங்க. அதை தவிர கலையரசனின் பார்வை பார்வதி பக்கமே இருக்குது. அதாவது பார்வதி லூட்டி அடிக்கிறது, பார்வதி கிட்ட பேசுறது, பார்வதிக்கு ஃபேரிசம் அதை அந்த மாதிரி பேசுறது அப்படியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துஷார் வந்து நந்தினி கிட்ட அழுகிறது கொஞ்சம் நடிப்பாக எனக்கு தோணுது. துஷார் அவ்வளவு நல்லவனா நீனு? அதை மட்டும் இல்லாமல் நந்தினி எப்பயுமே தான் அழுகுது. அதை பார்த்துட்டு துஷார் பாத் அழுகிறது கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் அஞ்சு பத்து நிமிஷம் அழுதுகிட்டு இருந்தால் தனக்கும் அழுகை வர்றது ஒரு இயல்பு. நந்தினி அழுதோடனே துஷாரும் அழுக துவங்கிட்டான். நந்தினியை விட அழுக துவங்கிட்டான். நந்தினி தேட்டுற அளவுக்கு வந்துட்டான். பார்வதி வந்து முத வந்து ஆபாசமான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அப்போ கூட நான் நினச்சிருந்தேன், ரொம்ப இலகுன மசு நசு பச்சை மண், இந்த மண்ணுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நான் நினச்சேன். அதாவது என்ன மாதிரி கேள்வி வேணாலும் கேட்டுருவாங்க, மனசில் பட்டதை டக்குன்னு கேட்டுருவாங்க, கள்ள கபடமே தெரியாத ஒரு பெண் மாதிரி தெரிஞ்சாங்க முதல்ல. ஆனால் BIGGBOSS நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு தான் ஒட்டுமொத்த கள்ளத்தனம், உலகத்தில் உள்ள கெட்டத்தனங்கள் இருக்கலாம், அது எல்லாத்துக்கும் வாய்க்காலாக தான் பார்வதி இருக்காங்க. அடுத்தது எல்லா நபர்களாலையும் இந்த வீட்டில் இருக்க அருகதை இல்லாதவங்க அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்புகிறார் ரெண்டு பேர்த்த. அதில் எல்லாருமே வினோத்தையும் லியானாவையும் சொல்கிறாங்க. லியானாவை சொன்னது கூட ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் வினோத்தை சொன்னதை எனக்கு ஏற்றுக்க இயல. அதை விடவும் ரொம்ப கேவலமாக கேம் விளையாடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பார்க்கலாம், விஜய் சேதுபதி வரப்போகிறாரு. அவர் வந்து எப்படி நிகழ்ச்சியை முன்ன மாதிரியே பழைய மாதிரியே அவர் தொகுத்து வழங்குவாரா, புது மாதிரி தொகுத்து வழங்குவாரா அப்படின்னு தெரியல. பழைய மாதிரியே பழைய குருடி கதவு தொரடி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுறது, எல்லாத்தையும் கதையை நிப்பாட்டுறது, அவர்கிட்ட கதை தான் பெரிய கதையாக வச்சுக்கிட்டு அந்த கதையை சொல்கிறது. கதைக்க வந்தாலும் பேசாம உட்காருங்க உட்காரு உட்காரு உட்காருங்க, எனக்கு ரொம்ப கதைச்சா பிடிக்காது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இந்த கேமை செய்ய இயலாது. விஜய் சேதுபதி அதிலிருந்து திருந்தி இருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதி நல்லா செயற்படுவாரா, நல்லா செயற்பட்டாரா அப்படிங்கிறத கொமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. உண்மையாலுமே நந்தினி வந்து பொய்க்கு தான் சொன்னாங்க. சும்மா போயிடுவேன் போயிடுவேன், நான் போகிறேன் நான் போகிறேன், அந்த BIGGBOSS வீட்டை விட்டு போகிறேன் போகிறேன் அப்படின்னு பாசாங்க காட்டுற வேலை சும்மா. ஏன்னு சொன்னால் இதுக்கு முத முறை நடந்த பிக் பாஸில் எல்லாம் பாசாங்கு காட்டிக்கிட்டு இருந்த நபர்களை உள்ளுக்கு தான் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தார். பிக் பாஸில் கெஞ்சுவாங்க, இருக்க அந்த ரூம்மேட் கெஞ்சுவாங்க. அது இல்லாமல் பிக் பாஸே வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பாருங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு மூணு நாள் டைம் கொடுப்பாரு. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தனால இப்போ நந்தினியும் அப்படி நினச்சிக்கிட்டாங்க, இப்போ ரொம்ப அந்த மாதிரி தான் செய்ய போகிறாரு இனி அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவில் அந்த மாதிரியான நபர்களை வெளியே அனுப்பணும். வெளியே அனுப்புனா தான் இனி வர்ற பிக் பாஸிற்கு வர நபர்களுக்கு ஒரு பயம் பிடிக்கும், ஒரு பயம் இருக்கும். அடடே சும்மா கூட வெளியே போகிறேன்னு வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லக்கூடாது, உண்மையில அனுப்பி வச்சிருவார் BIGGBOSS. ஸோ நாங்கள் பேசாமல் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் வரும். ஸோ நந்தினி இப்பையும் கூட பாருங்கள், இப்போ சொல்லியிருக்காங்கல்ல, நந்தினி நீங்கள் வெளியேறலாம், வீட்டை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டார்ல BIGGBOSS. அது கூட ஒரு கண் துடைப்பு, ஒரு பொய்யாக தான் இருக்கும். அதாவது ஷோவினுடைய டிஆர்பியை ஏற்றுறதுக்காக இது BIGGBOSS பண்ணுவார், ஆனால் நந்தினியை வெளியே அனுப்ப மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கொமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. அடுத்த முறை வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி சால்வை. பாய், டேக் கேர்.